Ghost பற்றின வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புனல் பேய்கள் பற்றி தான். இந்த பேய்கள் வரத்துக்கு முன்னாடி அந்த இடம் இந்த மாதிரி ஸ்னோ ஃபீலிங்கோடையும் சில்லுன்னும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பேய்கள் பாழடைஞ்ச இடத்துலையும் பழமையான வீடுகள்லையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேய்கள் இருக்கிற இடத்துல சடனாக என்னாகும், இந்த சுழல் மாதிரி சம்மந்தமே இல்லாமல் ஒரு வெட்ட வெளியில் சுழல் திடீர்னு ஏற்படும் பார்த்தீங்களா, அதோ இந்த மாதிரி தான் ஏற்படுத்துமா அந்த புனல் பேய்கள். இந்த பேய்கள் எதுக்காக வருதுன்னா, தான் யார் மேலே ரொம்ப ஆசையாக இருந்தாங்களோ தான் அன்பானவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக மீண்டும் பூமிக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இவைகளால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவங்க தன்னுடைய அன்பானவங்களை பார்க்கறதுக்காக பூமிக்கு திருப்பி வருவாங்க. அவங்க தான் புனல் பேய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோஸை பார்க்கறதுக்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். Take care, bye.